தன் ஞான திருஷ்டியால் காலத்தை கடந்து பார்த்தார் மகா Siddhar Bhogar. வருங்காலத்தில் கொடிய நோய்கள் மனித குலத்தை வாட்டி வதைக்கும் துயரக் காட்சியை கண்டார். கண்ட காட்சியால் மனம் உருகிய Bhogar மனித குலத்தின் துயர் துடைக்க ஒரு மார்க்கம் கண்டறிந்தார். கொடிய ஒன்பது நஞ்சுகளைக் கொண்டே நோய்களை வெல்லும் ஒரு தெய்வீக மருந்தை murugan வடிவில் உருவாக்க தீர்மானித்தார். மிகுந்த கவனத்துடனும் தெய்வீக மந்திரங்களுடனும் Bhogar அந்த ஒன்பது கொடிய நஞ்சுகளையும் ஒன்றிணைக்கும் புனிதமான ரசவாதச் செயலை தொடங்கினார். ஒவ்வொரு நஞ்சும் மற்றொன்றுடன் சேரும்போது பிரபஞ்சத்தின் ஆதி சக்திகளை வெளிப்பட்டன. தன் தவ வலிமையாலும் ரசவாத கலையின் உச்சத்தாலும் Siddhar Bhogar அந்த நஞ்சுகளின் மகாசக்தியை தன் கைகளால் கட்டுப்படுத்தினார். அதைக் கொண்டு தன்மான தெய்வீக ரூபவாத palani ஆண்டவரின் திருவுருவச் சிலையை வடித்தார். அப்படி Siddhar Bhogar தன் கருணையால் கொடிய நஞ்சுகளைக் கொண்டு மானுடத்தின் நோய்களை தீர்க்கும் அமிர்தமான palani நவபாஷாண முருகனை உருவாக்கினார். இன்று வரை அந்தச் சிலையின் மீது பூசப்படும் சந்தனமே தீராத நோய்களையும் தீர்க்கும் தெய்வீக மருந்தாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறது.